சின்ன வயசில் நாங்கள் பார்த்துருப்போம் எண் சட்ட முறை, அதாவது இலகுவாக கூட்டல், கழித்தல், பெருத்தல், வகுத்தல் இதை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாங்கள் வலதிலிருந்து இடதுபுறமாக இந்த ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் எங்களோட காலத்தில் அப்படி படித்த விஷயங்கள் இன்று Abacus சொல்லி அதிகமாக அந்த கணிதம் சம்பந்தமாக சின்ன பிள்ளைகளை இலகுவாக அது தொடர்பாக ஆராய்ந்து கொள்வதற்கு, அறிவுகளை வளர்த்துக் கொள்வதற்கு இப்பொழுது அதிகமாக பிரபலமாக இருந்து வருகிறது. இன்றைய நிகழ்ச்சி அது தொடர்பாக ஆராய இருக்கின்றோம், அது தொடர்பாக பேச இருக்கின்றோம். அது தொடர்பாக பயிற்றுவிப்பாளரை அழைத்து வந்து, குழந்தைகளை அழைத்து வந்து அந்த ஃபார்முலா கிட்ஸை பற்றி நாங்கள் படிக்க போகிறோம். அந்த வகையில் இன்றைய விருந்தினராக வந்திருப்பவர் திருமதி கோகிலா ரஜினிகாந்த் அவர்கள். இவர் எஸ்ஐபி Abacus மட்டக்குழி நிறுவனத்தின் பணிப்பாளராக இருக்கின்றார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
உங்களோட சேர்ந்து ரெண்டு குட்டீஸ் வந்திருக்காங்க, ஹரணி, அதிஷ்ட்ரா. வணக்கம். ஓகே சார், இந்த நிறுவனத்தின் சார்பாக முதல் கேள்வியை முன்வைக்கின்றேன். எவ்வளவு காலம் இந்த நிறுவனத்தை நீங்கள் ஆரம்பித்து இருக்கிறீர்கள், அதே நேரத்தில் என்ன நோக்கத்துக்காக இந்த நிறுவனத்தை உருவாக்குனீங்க?
சிப் Abacus என்பது இலங்கையில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனத்தோடு நான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இலிருந்து இணைந்துள்ளேன். இது உண்மையில் சிப் அபாகஸை பற்றி ஆரம்பிக்கும் போது சிப் Abacus தாய் நிறுவனமான சிப் அகாடமியை பற்றிய சிறு அறிமுகத்தோடு ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். சிப் அகாடமியின் தலைவரான அதிபரான திரு தினேஷ் விக்டர் அவர்கள் இரண்டாயிரமாம் ஆண்டில் சிப் Abacus மலேசியாவில் ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சிப் Abacus இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சிப் Abacus ஸ்ரீலங்கா எமது நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. தலைவரான சிப்ப சிப் அபாகஸின் தலைவரான தினேஷ் விக்டர் அவர்களினால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்ற இந்த மனக்கணித முறையானது தற்போது பன்னிரண்டு நாடுகளில் சிப் அகாடமி தன்னை விசி விஸ்தீரப்படுத்தியுள்ளது. இதனை உலகளாவிய ரீதியில் அறிமுகப்படுத்தி வருவதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்போ சொல்லுவார்கள், அதிகமாக மனிதனின் இடது மூளை வலது மூளை அது கூடுதலாக ஒரு ஒரு பகுதியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஆம் ஆம்
அதாவது எங்களை பாவிக்கின்ற கையை பொறுத்து அந்த பகுதி.
ஆம்.
ஆனால் எங்களுடைய காலத்தில் நாங்கள் எண் சட்ட முறை படிக்கும்போது வெறுமனே ஒரு கையை வைத்து இல்லை மனக்கங்களை வைத்து செய்வோம். ஆனால் இப்பொழுது இரு விரல்களை வைத்து இரு கைகளை வைத்து நாங்கள் செய்வதனால் இரு மூளைகளும் அதிகமாக வேலை செய்வதனால் ஞாபக சக்தி அதிகரிப்பதாக சொல்கின்றார்கள். அவ்வாறு தானே? சரி, அது தொடர்பாக அதனுடைய விஞ்ஞான விளக்கங்கள், செயல்முறைகளை பற்றி கேள்வியாக முன்வைக்கின்றேன்.
ஆரம்பத்தில் எண் சட்டத்தை பயன்படுத்தியது எதுவோ கணித்தலுக்கான மிக முக்கிய உபயோகமாகத்தான். இப்போது உண்மையில் அது விஞ்ஞான ரீதியாக, அதாவது பிள்ளைகளின் இரண்டு கைகளையும் பயன்படுத்தி அது செய்யும் போது வலது இடது இரண்டு மூளைகளும் ஒரே நேரத்தில் தொடர்ந்து வேலை செய்வதனால் அவர்களது மூளைத்திறன் வளர்ச்சி, அதாவது மனத்திறன் வளர்ச்சி என்று சொன்னால் மிக தெளிவாக இருக்கும். மனத்திறன் வளர்ச்சி அதிகரித்து செல்கிறது.
இப்போ எல்லோருக்கும் எல்லா துறைகளிலும் ஈடுபட முடியாது. இப்போ இந்த துறையை, இந்த அபாகஸை நாங்கள் பய பயிற்றுவிப்பதால், அது பயிற்சி வருவதால் இலகுவாக அனைவராலும் இந்த கணித சமன்பாடுகளை நிறுவ முடியுமா?
நிச்சயமாக நிச்சயமாக ஐந்து வயதிற்கும் பன்னிரண்டு வயதிற்கும் இடைப்பட்ட பிள்ளைகள் அனைவருமே அபாக்கஸை ஆரம்பிக்கலாம். இந்த அபாக்கஸில் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுமே தொண்ணூத்தொம்போது சதவீதம் மிக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவு முன்னேற்றத்தை நிச்சயம் அடைவார்கள்.
உங்களுடைய சிப் Abacus உடைய பயன்பாடுகள் என்ன என்னவாக இருக்கின்றது?
ஓம், சிப் அபாக்கஸின் நன்மைகள் என்று பார்க்கும்போது சிப் அபாக்கஸை தொடர்ந்து செய்வதனால் பிள்ளைகளின் லேர்னிங் அபிலிட்டி என்ற அறிவு வளர்கிறது. லேர்னிங் அபிலிட்டி என்பது ஒரு விடயத்தை கற்க தயங்காத மனம், பயமின்றி ஒரு விடயத்தை கற்க தயாராக வேண்டும். அவ்வாறு அவர்கள் கற்ற அந்த அறிவை தனது அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய திறன். கற்ற அறிவை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த முடியாட்டி அந்த அறிவில் எந்த பயனும் இல்லை. அப்படி சொல்லப்படுற இந்த விளக்கத்தை இன்னும் தெளிவாக சொல்லுவோமானால் கவனிக்கும் ஆற்றல், concentration, retention and recall memory power, ப மனதை ஒரு நிலைப்படுத்தல், அதனை தொடர்ந்து வருகின்ற ஸ்பீட் அண்ட் அக்யூரசி, மேலும் ஃபோக்கஸ், லிசனிங், இவை அனைத்தும் அதிகரிக்கின்ற போது பிள்ளைகளின் கான்ஃபிடன்ஸ் அதிகரித்து செல்கின்றது. இவை யாவும் அபக்கஸினால் பிள்ளைகளுக்கு ஏற்படுகின்ற பயன்கள்.
இப்போ பெற்றோரிடத்தில் பார்த்தால் சில நேரத்தில் பாடசாலை சரியில்லைன்னு சொல்லி பாடசாலையை மாற்றுவாங்க. இவ்வாறான ஒரு அந்த அக்யூரஸியை பற்றி சொல்லியிருந்தீங்க. உங்களோட படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அக்யூரசி லெவல் எவ்வளோ எவ்வளோ தூரம் இருக்கிறது?
நிச்சயம் ஐந்து மடங்கு பிள்ளைகள் ஆரம்பித்த ஃபவுண்டேஷன் லெவல் ஒன் என்ற தரத்திலிருந்து ஃபவுண்டேஷன் லெவல் ஃபோர் முடியும் போது அவர்களது அக்யூரசி அண்ட் ஃபோக்கஸ் கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு வளர்ந்திருக்கும் என்பது எங்களுடைய சிப் ப்ராமிஸ்.
உங்களுடைய சிப் அபக்கஸுடைய அதாவது அந்த கன்சன்ட்ரேஷன், அந்த ஆற்றலை வளப்படுத்துவது எவ்வாறு?
கன்சன்ட்ரேஷன் என்பது பிள்ளைகளுக்கு ஆரம்ப வகுப்புகளில் ஆரம்பிக்கும் போது பிள்ளைகளுக்கான இலக்கங்கள் பயிற்சியாக கொடுக்கப்படும். அதாவது சிப் அபாக்கஸின் மொழி மூலம் வந்து கணிதத்தினுடைய ஆரம்ப அலகுகளாக இருக்கின்ற கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல் என்பது என்பனவாகும். அப்படி இருக்கின்ற போது ஃபவுண்டேஷன் லெவல் ஒன்னில் ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு ஓரிலக்க எண்கள் மூன்று தொடர்ச்சியாக வழங்கப்படும். அதுதான் ஆரம்ப பயிற்சி. அவ்வாறு இலக்கங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் போது உதாரணமாக add eight, add two, less seven இவ்வாறு ஆரம்பிக்கின்ற கணித்தல்கள் கொஞ்சம் அடுத்த லெவல் போகும்போது ஃபவுண்டேஷன் லெவல் டூ என்கின்ற லெவலுக்கு போகும்போது ஈரிலக்க எண்கள் மூன்று வரைகள் மட்டிலும் வளர்ந்து செல்லும். இவ்வாறு ஒவ்வொரு படிநிலைகளும் அடுத்தடுத்து அவர்கள் வந்து கணித்தல்களின் வரிகளும் கூடி செல்லும், இலக்கங்களின் அளவுகளும் பெருமானங்களும் கூடி செல்லும். இவ்வாறு தொடர்ந்து செய்கின்ற போது, உதாரணத்துக்கு நான் ஓர் இலக்கெண்கள் பத்தை தொடர்ந்து வாசிப்பேன் என்றால் ஒரு இலக்கத்தை அந்த குழந்தை கவனிக்க தவறி இருந்தாலும் அதற்கான விடை பிழைத்துவிடும். உதாரணத்துக்கு சொல்வதென்றால் கணிதம் என்றாலே கணித்தல்களுக்கு கண்டிப்பாக அக்யூரேட்டாக இதுதான் ஆன்சர் என்று ஒன்று இருக்கும். க நாங்கள் சொல்ல முடியாது ஐம்பது வீதம் சரி ஆன்சர், ஐம்பது வீதம் பிழைன்னு ஒரு களம் சொல்லுவேன். ஒன்று அது சரி அல்லது பிழை என்பது இல்லையா? அப்போ அந்த பத்து இலக்கங்கள் வாசிக்க ஒரு இலக்கத்தை தவறிய அந்த குழந்தைக்கு விடையும் பிழையாகத்தானே வந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த பிள்ளை எந்த அளவு கன்சன்ட்ரேஷன் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் அந்த பத்து இலக்கங்களுக்கான சரியான விடையை அளிக்க முடியும்.
திருமதி கோகிலா ரஜினிகாந்த் அவர்களுடன் ரெண்டு குட்டிஸ் வந்திருக்காங்க, அதிர்ஷ்டா, ஹரணி. ஹரணி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ காலம் Abacus படிச்சுட்டு இருக்கீங்க?
மூணு வருஷமா.
மூணு வருஷம் படிக்கிறீங்க. எல்லாம் செய்வீங்க நல்லா? maths, கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் சொல்லி தருவீங்களா எனக்கு?
ம்.
ஆ சரி, அதிர்ஷ்டா கேட்போம். அதிர்ஷ்டா வணக்கம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இங்கே ஸ்டூடியோவில் இருக்கிறத?
வணக்கம். பெட்டரா.
பெட்டராக இருக்குது. ஆமாம். நீங்கள் எவ்வளோ காலம் படிக்கிறீங்க?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். உங்களுக்கும் நல்ல பயிற்சிகள் இருக்குது.
ம்.
ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறீங்க?
டீச்சர்.
டீச்சரை தான், Abacus டீச்சரா? ம், உங்களை நாங்கள் இன்டர்வியூ பண்ணுவோம் என்ன? சரி, கண்டிப்பாக. தொடர்ந்து நாங்கள் உங்களோட ஃபார்முலா பற்றி கதைப்போம், உங்களோட கிட்ஸுக்களை பற்றி என்ன மாதிரி செய்ய போகிறீங்கன்றது பார்க்கலாம். உங்களை மாதிரி நிறைய குழந்தைகள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? ரைட். இப்பொழுது கோகிலா ரஜினிகாந்த் அவர்களே, இப்பொழுது பெற்றோர் மத்தியில் ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அதாவது Abacus என்றாலே கணிதம் தான். எனக்கும் அப்படி ஒரு எண்ணம் தான். கணித சமன்பாடுகளை இலகுவாக நிறுவுவதற்கு, குழந்தைகளிடத்தில் இலகுவாக அந்த கணிதம் தொடர்பாக விழிப்புணர்வுகளை ஊட்டுவதற்கான ஒரு பாடத்திட்டம் என்ற மாதிரி. அதன் உண்மைத்தன்மை என்ன?
உண்மையில் Abacus என்பது பிள்ளைகளின் மனத்திறன் வளர்ச்சியை அடிக்க அதிகரிக்கின்ற ஓர் செயன்முறை பயிற்சி. இந்த செயன்முறை பயிற்சியை Abacus என்ற டூலில் செய்யும் போது அதற்கான புத்தக கணி கணித்தல் புத்தகத்தை பார்த்தால் த எல்லாமே கணித்தல்களாகவே இருக்கும். எண் கணித பயிற்சி முறை இல்லையா? அதனால எண் கணித பயிற்சி முறையில் இலக்கங்களாகவே இருக்கிறனால பெற்றோர் அந்த புத்தகத்தை பார்த்து எடுக்கிற ஒரு ஐடியா தான் அது Abacus என்றால் கணிதம் என்ற ஐடியா. உண்மையில் Abacus என்கின்ற எண் கணித பயிற்சி முறையின் மொழி மூலம்தான் கணிதத்தின் ஆரம்ப அலகுகளான கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல் என்பது.
சரி, இப்போ இந்த பேச்சு விளக்கங்களை விட நாங்கள் நேரடியாக செய்து பார்க்கும்போது மக்களுக்கு இலகுவாக புரியக்கூடியதாக இருக்கும். எங்களோட குழந்தைகளும் ரெடியாக இருக்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி.
ஃபவுண்டேஷன் லெவல் ஒன்னில் ஆரம்பிக்கப்பட்ட ஓரிலக்க எண்கள் நான்கு வரிக்கான பயிற்சி முறைகள் ஃபவுண்டேஷன் லெவல் டூவிலிருந்து தொடங்கலாம் என்று நினைக்கின்றோம்.
Adishta, are you ready? Okay. At five, add one, add four, add three. That is
Thirteen.
correct. Next one, at three, add four, add eight, less five. That is correct.
Ten.
Add eight, add two, add nine, less seven.
Twelve.
Very good. Now the fourth one, ready? At four, add nine, add two, add three.
Eighteen.
Correct. Now the next one, at six, add four, less five, add three.
Eight.
Correct. Next one, add two, add five, add six, add one.
Fourteen.
Correct. fourteen. Now the next one, add nine, less six, add seven, less four.
Six.
Correct. Very good. Add one, add six, add eight, add nine.
Twenty-four.
Correct. Add nine, add two, less six, add five.
Ten.
Correct. Add seven, add three, add seven, add four.
Twenty-one.
Correct. twenty-one.
நான் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். அதிர்ஷ்டா ரெடியா? ஓகே, ஸ்லோவாக ஸ்லோவா ஃபாஸ்ட்டாக ஸ்லோவா? ஸ்லோவா. Okay. At six, at two, at eight, at seven, less six.
Less six.
Yes.
Seventeen.
Wow, என்னண்டம்மா இப்படி இப்படின்றீங்க, இப்படியே சொல்கிறீங்க. நாங்கள் கல்குலேட்டரை வச்சு கொண்டு பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படி டீச்சர் இது இவ்வளோ?
அதுதான் பிள்ளைகளுக்கு ஃபவுண்டேஷன் லெவல் ஒன்னில் அபாக்கஸை எப்படி மூவ் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறங்கிற விஷயத்த தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்றோம். அப்போ அந்த இலக்கங்களுக்கான பிக்சர் ஃபார்மேட், அதாவது ஒன் என்றால் இதுதான், டூ என்றால் இதுதான்ங்கிற ஒரு பிக்சர் இருக்குது. அந்த படங்களை மனதில் உருவகப்படுத்தி அந்த பீட்ஸை தாங்கள் தொடர்ந்து அசைப்பதின் மூலம் அதற்கான ஆன்சர்களை பிள்ளைகள் எடுப்பார்கள்.
ஒரு எக்ஸாம்பிள் அந்த பீட்ஸை கொஞ்சம் எங்களுக்கு சொல்லித் தரலாம் தானே?
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம். இப்பொழுது அதிர்ஷ்டா செய்த செய்முறைகளை பற்றி பார்த்து நாங்கள் எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இது எவ்வாறு இந்த ஃபார்முலாவை அவர்கள் யூஸ் பண்ணுறாங்க, அது தொடர்பான கிட்ஸுகள் என்ன, அது தொடர்பான தொழில்நுட்பங்கள் பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க.
இது வகுப்பில் ஆசிரியர்கள் பயன்படுத்துகின்ற Abacus. இதனது பெயர் மதர் Abacus. அதே போல் பிள்ளைகளுக்கான ஒரு Abacus இருக்கும், கை கடக்கமான மிகச்சிறிய Abacus. இது பிள்ளைகள் செய்வது.
இப்போது நான் இலக்கங்களை எவ்வாறு இதில் அறி அறிமுகப்படுத்துவோம் என்று செய்து காட்டுகிறேன். அபாக்கஸுக்கென்று பகுதிகள் ஒன்று, இது ஃப்ரேம், இந்த பகுதி டிவைடர், இப்படி காட்டுறது. இந்த பகுதி டிவைடர், நடுவில் உள்ள இந்த கருப்பு பகுதி டிவைடர். இந்த தொடர்ந்து உள்ள இந்த இந்த பகுதி ராட் என்று சொல்லப்படும். இந்த பாயிண்ட்ஸ் வந்து யூனிட் பாயிண்ட். இதே போல் பாயிண்ட்ஸ் ஐந்து பாயிண்ட்ஸ்கள் இருக்குது எங்கள் அபாக்கஸில். மிடில் பாயிண்ட்ஸ் ரொம்பவே ஸ்பெஷல்.
யூனிட் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆக இந்த unit rod and unit point மிகவும் ஸ்பெஷல். காரணம், இங்கிருந்து தான் கணித்தல்கள் ஆரம்பிக்கப்படும் மிடில் பாயிண்ட்ஸ்ல இருந்து.
மிடில் பாயிண்ட்ல இருந்து. ம்
அதே போல் அடிப்பாகத்தில் உள்ள இந்த பீட்ஸுக்கு ஒரு வேல்யூ, மேல் பாகத்தில் உள்ள அடுத்த பீட்ஸுக்கு இன்னும் ஒரு வேல்யூ. அதாவது இந்த பீட்ஸ் ஒரு ஒன்று என்ற வலிவை கொடுக்கும், இந்த பீட்ஸ் வந்து ஐந்து என்ற வலிவை கொடுக்கும். இப்போது இலக்கங்களை கவனிப்போம். இது ஒன்று, இது ரெண்டு, மூன்று, இது நான்கு, இது ஐந்து. ஐந்தோடு ஒன்று சேர ஆறு, ஆறோடு ஒன்று சேர ஏழு, எட்டு, ஒன்பது. ஆக இது ஒன்றுக்கள், இவை அனைத்தும் ஒன்றுக்கள். ஒன்றுக்களை தொடர்ந்து பத்துக்கள் ஆரம்பிக்கும். இங்கே பத்து, இருபது, முப்பது, நாற்பது. ஆக அதேபோல் ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. காரணம், இங்கே தொண்ணூறு இருக்கும்போது இங்கே பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தோடு சேர்ந்து ஒன்பது பூஜ்ஜியம் தொண்ணூறு என்ற பெறுமதியை பெறும். ஆகவே இப்போது தொண்ணூறு, இதில் ஒன்பது சேரும்போது தொண்ணூற்று ஒன்பது என்ற இலக்கங்கள். ஆரம்ப ஃபவுண்டேஷன் லெவல்களில் இது இது போன்ற இலக்கங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தப்படும். இந்த அறிமுகப்படுத்தலுக்கான இலக்கங்களின் உருவங்களை மனதில் உருவகப்படுத்தி தான் இப்போது பிள்ளைகள் செய்து காட்டி அந்த விஷுவல் என்ற முறை, Abacus இல்லாமல் அவர்கள் செய்த முறை
எவ்வாறான அந்த ஆமாம் அந்த உருவங்களை பற்றி சொல்லுங்கள்.
சொல்லும்போது, இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களிடம் மரம் என்று சொன்னால் உடனடியாக மனதில் என்ன தோன்றும்? மரத்தினுடைய பிக்சர் இல்லையா? அதாவது ரியல் ஆப்ஜெக்ட்ஸ். இப்போ நான் உங்ககிட்ட தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு சொன்னால் என்ன பிக்சர் உங்கள் மனசில் தோன்றும்?
இலக்கம் தோன்றும்.
இலக்கம். தேர்ட்டி ஃபோர் என்றது இலக்கம் இல்லை தானே, அது ஒரு டிஆர் டபிள்யூ என்ற ட்ரீ என்கிற எழுத்துக்கள் தோன்றவில்லை தானே உங்களுக்கு. இங்கே தோன்றியது இலக்கங்களுக்கான அந்த எழுத்துக்கள் தானே, அதனது சைன் தான் தோணிட்டு. அப்போ கணிதம் என்றால் இலக்கங்களுக்கு எங்கேயும் அதற்கான ஒரு பிக்சர் ஃபார்மட் இல்லை.
அதனால்தான் இலக்கங்கள் என்றால் நாங்கள் படித்த காலத்தில் கணிதம் என்றாலே ஒரு வித பயம் எழுந்திருக்கும் எங்களுக்கு.
சரி சரி, இப்பொழுது புரிகின்றது. அதாவது that's not a நூறு விதமான கணிதமான ஃபார்ம் ஃபார்முலா இதில் பயன்படுத்துவதில்லை.
அல்ல, மிக வித்தியாசமான டெக்னிக்ஸ்.
ஆமாம்.
ஆம், அப்போ இலக்கங்களுக்கான படங்களை பிள்ளைகள் பிள்ளைகள் மனசுல ஒரு நிலப்படுத்தி கொள்றாங்க, உருவகப்படுத்தி கொள்றாங்க. ஒன்றென்றால் இதுதான், ரெண்டென்றால் இதுதான் என்ற பிக்சர்ஸ். இப்போ உங்களுக்கு கூட புரிஞ்சிருக்கும் ரெண்டு. ஓகே, இப்போ நான் ஆட் டூ ஆட் டூ உருவகப்படுத்த படுத்த முடியுதா?
ம்
Four is the answer, correct?
ம்
இப்போ நான் திருப்பி இன்னொரு கொஷின் கேட்டேன்டா, ஆட் ஃபோர், இதுதானே டூ,
டூக்கு நீங்கள் என்ன பிக்சர் கொடுத்துருக்கீங்க? ஓ, நீங்கள் பிக்சர் என்ன?
இதுதான் பிக்சர்.
நான் இந்த மரங்கள் மாதிரி ஏதாவது ஒரு
மரங்கள் போல ஒன்று எண்ணும் போது இதுதான் அதற்கான பிக்சர், ஒன்பது எண்ணும் போது இதுதான் அதுக்கான பிக்சர்ஸ்.
சரி சரி,
பிள்ளைகள் அந்த ஒவ்வொரு மனதில் பிள்ளைகள் ஒரு
இந்த பிக்சரை வந்து நாங்கள் ஞாபகம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி சரி சரி, புரியுது.
உருவகித்துக் கொள்வார்கள். இப்போ சிக்ஸ் என்றால் இதுதானே சிக்ஸ். ஓகே, ஆட் த்ரீ என்ன ஆன்சர்? இப்போ ஆட் சிக்ஸ் ஆட் த்ரீ ஒன்பது. இப்போ add two add two four,
Four
add one add two that is three.
three
இது five rupee, five five add two that is seven.
seven
அதே போல் இங்கே பத்து இரண்டு பன்னிரெண்டு
ம் பன்னிரெண்டு.
முப்பது நான்கு முப்பத்தி நான்கு ஐம்பது மூன்று ஐம்பத்து மூன்று. இவ்வாறு இலக்கங்களை தொடர்ச்சியாக செய்யும் போது அவர்களின் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கின்றது என்பதுதான் அபாக்கஸின் மிக முக்கிய பயன்.
இந்த Abacus முறை இப்பொழுது தொடர்ச்சியாக இதை பற்றி நாங்கள் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வரலாறுகள் கொஞ்சம் இப்போ தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படுறேன். இது எப்போ இந்த சிஸ்டம் கொண்டு வந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க? ஏன்னா எங்களுடைய காலத்தில் இதெல்லாம் இல்லை. ஏதோ சின்ன பிள்ளைத்தனத்தில் நாங்கள் எண் சட்டத்தை வச்சு எங்களை படிப்பிச்சு எங்களை ஏமாற்றிட்டாங்க ஹரணி, பார்த்தீங்களா? ஆனால் இதை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் இப்போ குழம்புது, ஆனால் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்படி தானே? நானும் இப்படி இப்படி அதிர்ஷ்டாக்கு போட்டியாக எல்லாம் சொல்ல ஆசையாக இருக்குது, வாரேன் படிச்சுட்டு வாரேன். இந்த வரலாறுகள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆரம்பத்தில் கணித கணித தேவைக்காக Abacus என்ற கருவி பயன்படுத்தப்பட்டிருக்கும். நாங்களும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அபாக்கஸில் இலக்கங்களை கூட்ட, கழித்த, பெருக்கல், பிரித்தல் போன்ற கணித்தல்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந் வந்தது. ரெண்டாயிரமாம் ஆண்டில் சிப் Abacus மலேசியாவில் ஆரம்பிக்கப்பட்ட போதுதான் அபாக்கஸின் மூலமாக பிள்ளைகளுக்கு விஞ்ஞான ரீதியாக ஏற்படுகின்ற அந்த வளர்ச்சியை கண்டுதான் அதனை தொடர்ந்து அடுத்தடுத்த நாடுகளிலும் Abacus ஆரம்பிக்கப்பட்டு.
மன்னிக்கவும், எனக்கு இந்த நான் இப்போது Abacus விஷயத்தை நான் முதலே பேரில் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆம்,
இப்போ நீங்கள் சிப் அபகஸ்ன்னு சொல்கிறீங்க, வேறு வேறு வித்தியாசங்கள் இருக்குதா?
இல்லை, அபாக்கஸுக்கும் சிப் அபாக்கஸுக்கும் என்ன வித்தியாசம்? சிப் Abacus இதனை பிள்ளைகளுடைய மனக்கணித திறனை அதிகரிப்பதற்காக பயன்படுத்த அதுக்கென்று தனிப்பட்ட ஒரு டெக்னிக்ஸை வச்சிருக்கு.
அதாவது எண் சட்டங்கள் இது மாற்றம் இல்லையா?
இல்லை, எண் சட்டங்கள்லையும் மாற்றம் இருக்கு. நாங்கள் பார்த்த எண் சட்டம் கண்டிப்பாக ஒன்றுக்கள்னு சொன்னாலே ஒன்றுக்கள் ஒன்பது இருந்திருக்கு.
ஓமாம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வலதிலிருந்து இடது பக்கம் நோக்கி போவோம். அதில் ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் அந்த தசமதானங்களுக்குள்ளால் நாங்கள் பல மாற்றங்களை கூட்டி கழித்து பார்த்து நாங்கள்.
அதுலேயும் ஒன்றுக்கள் எனும்போது ஒன்பது பீட்ஸ் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமாம்.
இப்போது ஒன்றுக்கள்ங்கிற இந்த ராட்டில் ஒன்பது பீட்ஸ் இல்லை, இது ஐந்து, இது ஒன்று, இரண்டு பெறுமதியான பீட்ஸ்கள் உள்ளது.
சரி சரி சரி, புரிகின்றது.
அதை தொடர்ந்து சொன்ன விஷயம், பிள்ளைகள் இரண்டு கையினாலும் பயன்படுத்தும் போது கூட அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அதை இன்னும் ஒரு நாள் எபிசோடில் கண்டிப்பாக அதையும் பார்ப்போம் நம்ம.
கண்டிப்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம். Abacus முறையில் எண் சட்ட முறைகளை பற்றி பார்த்தாங்க. அதில் சிப் அபகஸுடைய எண் சட்டங்களுடைய ஃபார்முலாவை பற்றியும் பார்த்தாங்க. நாங்கள் அதிர்ஷ்டாவுடைய கணித முறைப்பாடுகளை தொடர்ந்து இப்போ ஹரணி காத்திருக்கின்றார். ஹரணிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும், எப்படி இந்த கூட்டி கூட்டல் பெருத்தல் வகுத்தல் எல்லாம் இலகுவாக எப்படி அவங்க செய்கிறான்றதை நாங்கள் நேரடியாக பார்க்க போகிறோம். ஹரணி தயாரா?
ஃபவுண்டேஷன் இரண்டு வகுப்பை தொடர்ந்து ஃபவுண்டேஷன் மூன்று மற்றும் நான்கு வகுப்புகளில் ஓரிலக்க எண்கள் பத்து வரிகளுக்கு. Harini, are you ready? Okay. Add two, add five, add nine, less two, add six, add two, add five, less three, add two, add one. That is correct.
Twenty seven.
Next one. Add five, add one, add six, less four, add seven, add one, add one, less six, add four, add two. That is correct.
Seventeen.
seventeen. நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போது அவர் கால்குலேட்டரில் அடித்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, என்ன நான் கால்குலேட்டர் அடிக்கிறத விட நீங்கள் ஸ்பீடாக இருக்கிறீங்க.
நிச்சயமா ஸ்பீடா இருக்கு இல்லையா?
ம்.
ஆமா. Add one, add nine, add two, less seven, add three, add five, add six, less two, add one, add three. That is correct.
Twenty one.
twenty-one. Add six, add four, add one, less nine, add one, add two, add eight, less seven, add eight, add five.
Nineteen.
The next one.
நான் எந்த டைம் ஹரணிட்ட கேட்க போகிறேன். At five, at nine, at four, at six, less three.
Twenty one.
Correct.
Adishta, are you ready? Let's start. At five, add one, at four, add three. That is at three, at four, add eight, less five.
Thirteen.
That is
Ten.
Next one, add eight, add two, add nine, less seven.
Twelve.
Correct. twelve. At four, add nine, add two, add three.
Eighteen.
Harni, are you ready? Okay. At two, at five, add nine, less two, add six, add two, add five, less three, add two, add one. That is correct.
Twenty-seven.
twenty-seven. Next one. Add five, add one, add six, less four, add seven, add one, add one, less six, add four, add two.
Seventeen.
Correct. seventeen. Add six, add four, add one, less nine, add one, add two, add eight, less seven, add eight, add five. That is correct.
Nineteen.
இப்பொழுது இது தொடர்பாக காம்படிஷன் தேசிய மட்டங்களில் சரி சர்வதேச மட்டங்களில் நடக்கின்றது. அது தொடர்பான விளக்கங்களை தாங்க.
ஆம். தேசிய மற்றும் சர்வதேச சிப் அபாகஸ் கம்படிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்றது. அன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எட்டு நாடுகள்ல இருந்து பிள்ளைகள் கம்படிஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண வேறுபட்ட நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு விஜயம் செய்து கம்படிஷனில் பங்கு பெற்று இருந்தார்கள். அதற்கான வீடியோ ஒன்று தான் இனி ஒளிபரப்பப்படும்.
அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தொடர்ச்சியாக இந்த வீடியோவை நாங்கள் ஒருக்கா பார்த்துட்டு வரலாம்.
One, two, one, two.
Abacus தொடர்பாக, சிப் Abacus தொடர்பாக பல விடயங்கள் பார்த்துனாங்க. இந்த வீடியோவின் பல விடயங்கள் உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். எங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கும் நிச்சயம் இது தொடர்பாக ஆர்வங்களை தூண்டி இருக்கும். தொடர்ச்சியாக பல விடயங்கள் நாங்கள் இது தொடர்பாக பேச போகின்றோம். இறுதியாக அடுத்த எபிசோடு நிறைய நாங்கள் பேச போகின்றோம். கோகிலா ரஜினிகாந்த் அவர்களே, அதிர்ஷ்டா கரணியுடன் நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய செய்முறைகள் நாங்கள் செய்து பார்க்க போகிறோம்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயம்.
இறுதியாக சிப் Abacus தொடர்பாக ஒரு விளக்கங்களை சொல்லிவிடுங்க.
சிப் Abacus என்பது மனக்கணித செயன்முறை பயிற்சி முறையாகும். இதன் மூலம் பிள்ளைகளினுடைய மனத்திறன் வளர்ச்சி மற்றும் மூளைத்திறன் வளர்ச்சி அடைகிறது. இதற்காக பிள்ளைகள் ஐந்து வயதிலிருந்து பன்னிரண்டு வயதிற்கு உட்பட்ட பிள்ளைகள் பயிற்சி வகுப்புகளுக்கு பங்கு பெறலாம்.
நன்றி திருமதி கோகிலா ரஜினிகாந்த் மற்றும் குட்டீஸ் அதிஸ்ட்ரா ஹரணி, உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.